வெயிலுக்கு டஃப் கொடுக்க மழை கொட்டப்போகுது. தேதி குறித்து வானிலை ஆய்வாளர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல். தமிழகத்தில் செப்டம்பர் மாதத்தில் அதிகரித்த வெப்பத்திற்கான காரணங்கள் மற்றும் மழைக்கான அறிகுறிகள் குறித்து வானிலை ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அடுத்த சில நாட்களுக்கான விரிவான வானிலை முன்னறிவிப்பை மற்றும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் எப்போதும் இல்லாத வகையில் செப்டம்பர் மாதத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் வீடுகளுக்குள் முடங்கி கிடக்கின்றனர். ஏப்ரல் மே மாத வெப்பத்தை விட தற்பொழுது அனல் காற்று அதிகமாக வீசி வருகிறது. இதனால் இதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. மேற்கு திசையில் இருந்து வீசும் தரைக்காற்று வெப்பமாக இருப்பதன் காரணமாகவே தமிழகத்தில் வெயில் சுட்டெரித்து வருவதாகவும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் செப்டம்பர் மாதத்தில் தமிழகத்தில் அதிகபட்ச வெயில் பதிவாகியுள்ளதாகவும் கூறுகின்றனர். இந்த நிலையில் வரும் நாட்களில் வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கையும் வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலையாக மதுரை விமான நிலையம் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஈரோடு அதாவது பத்தொன்பது புள்ளி ஆறு செல்சியஸும் பதிவாகியிருப்பதாக தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேறுபாடு காரணமாக இன்று மற்றும் நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், அப்படி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இரண்டிலிருந்து நாலு செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் இருக்கும் பொழுது ஓரிரு இடங்களில் அசௌகரியம் ஏற்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். அது மட்டுமல்லாது இருபதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மன்னார் வளைகுடா தென் தமிழக கடலோர பகுதிகளில் அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் உச்சத்தை அடைந்துள்ளது. இந்த நிலையில் வெயிலின் தாக்கம் எப்போது குறையும், மழை எப்போது பெய்யும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கூறுகையில், தமிழகத்தில் செப்டம்பர் மாதத்தில் இல்லாத வகையில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே இந்த வெயிலின் உக்கிரம் செப்டம்பர் கடைசி வாரத்தில் குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை அருகே மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்பு உள்ளதாகவும் இதனால் தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் அதிக மழை பெய்யும் எனவும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.